வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான Chettinad cotton saree தான் பார்க்க போறோம். இந்த சாரில என்னெல்லாம் இருக்கு, அப்படி என்ன saree அது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த saree வந்து 100% Cotton saree. இது வந்து Chettinad cotton saree. இந்த சாரியோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா 100 கவுண்ட் வரும். அதனால தான் இதோட ரேட் வந்து 780 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்குது. இந்த சாரியில நல்ல பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க, சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். கேப் பார்டர் அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்டர்ல வரும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். இந்த சாரியை வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான saree அப்படிங்கிறதுனால பார்டருமே உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான டிசைன்ல தான் இருக்கும். கலர் காம்பினேஷனும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா ரொம்பவே நல்லா இருக்கும். Saree கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால தாராளமா இந்த saree நீங்க வாங்கிக்கலாம். வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த saree கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டாகவே இருக்கும். ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது நீங்க வயசானவங்களுக்கும் வாங்கி தரலாம், யங் கேர்ள்ஸுக்கும் வாங்கி தரலாம், மிடில் ஏஜ்ல இருக்கவங்களுக்கும் வாங்கி தரலாம். ஏன்னா எல்லாரும் கட்டுற மாதிரியான ஒரு saree தான். இப்போ நீங்க ஒரு காலேஜுக்கு போறீங்க, இல்லை ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா இதுல வந்து லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவே ஒரு வயசான அம்மாவுக்கு வாங்கி தரீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால நீங்க ஸ்டார்ச் போடாம நீங்க இந்த சாரியை வந்து அவங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுத்தீங்கனாலே அவங்க ரொம்ப சந்தோஷமா கட்டிக்குவாங்க. இந்த சாரியில வந்து கவுண்ட் 100 அப்படிங்கிறதுனால இது நல்லா வீவிங் வந்து நெருக்கமாவே இருக்கும். அதனால saree ரொம்பவே நல்லா இருக்கும். டிரான்ஸ்பரண்டா அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, இல்ல ஒரு கோயிலுக்கு போறீங்க, இல்ல பக்கத்துல எங்கேயா வெளியில போறீங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். இதுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இது ஒரு பட்டு சாரியோட லுக்ல இருக்கும். அதனாலதான் நம்ம வெளியில போகும்போது நீங்க இதுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும். அதுல வந்து சில Sarees வந்து டபுள் கலர் ஷேட்ல வரும், ரெண்டு நூல் வந்து மிக்ஸ் ஆயிருக்கும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா ஒரு புது கலரா தெரியும். இந்த சாரியில வந்து நான் டிசைன் சொன்னேன், அது வந்து பார்டர் டிசைன் தான். பாடி ஃபுல்லாவே பிளெயினா தான் இருக்கும். பார்டர் டிசைன் உங்களுக்கு மாத்தி மாத்தி வர்றதுனால உங்களுக்கு saree ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த saree உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை புதுசா இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக் தான் என்னோட வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு போங்க.
சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட இது மட்டும் இல்லை வேற நிறைய கலெக்ஷன்ஸும் உண்டு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடைக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்க குரூப்ல ஜாயின் பண்றீங்கன்னா ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா சிலவங்க வருவாங்க, ஒரு 2 மணி நேரம் அந்த மாதிரி பார்ப்பாங்க ஜாயின் பண்ணிட்டு, அப்புறம் நம்ம வந்து வீடியோ அந்த நேரத்துல நம்ம போஸ்ட் போட்டிருக்க மாட்டோம், உடனே இதுல எதுவுமே வராதுன்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வெயிட் பண்ணாதீங்க. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நமக்கு போஸ்ட் ஒரே நாள் ஒரே நேரத்துல போட்டு முடிக்கிறது கிடையாது. அப்பப்போ நமக்கு போஸ்ட் வந்துகிட்டே இருக்கும், வரதை நம்ம அங்க அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால நீங்க 1 வீக் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு குரூப்ல இருக்க பிடிக்கலன்னா நீங்க தாராளமா வெளியேறிக்கலாம். இப்போ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதுசா இருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் saree அப்படிங்கிறதுனால ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபெஸ்டிவலோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ நீங்க இதை தாராளமா கட்டலாம். இப்போ தீபாவளி வர்றதுனால தீபாவளி கலெக்ஷனாக தான் இந்த Sarees வந்திருக்கு. ஏன்னா இது இப்போ புது பேட்டர்ன். இது கண்டிப்பா நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுல எவ்வளவு அழகா இருக்கு இந்த saree. அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சாரியை பின் பண்ணி தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஃப்ளோட்டிங்ல விட்டாலுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. ரொம்ப அழகான ஒரு saree. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.